அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் suran. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நிர்மலாதேவி வழக்கு என்பது மிக பிரபலமான வழக்காக இருந்தது. தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் தமிழிலிருந்த அனைவரும் இந்த வழக்கில் மிக ஆர்வமாக இருந்தார்கள். மிக பெரிய பெரிய தலைவர்கள், அரசியல்வாதிகள், ஆளுநர் மாளிகை வரை இந்த வழக்கில் தொடர்புடையதாக குற்றம் சாட்டப்பட்டது. அதாவது அருப்புக்கோட்டை தேவாங்கர் கல்லூரியில் கணிதத்துறை பேராசிரியராக பணியாற்றியவர் நிர்மலாதேவி. இவர் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்திலும் உதவி பேராசிரியராக வேலை செய்து வந்தார். இதனிடையே இவர் தேவாங்கர் கல்லூரியில் படித்து வந்த ஏழை மாணவிகளை தொடர்பு கொண்டு அவரிடம் ஆசை வார்த்தைகளை கூறினார். அதாவது படிப்பதற்கு பணமில்லாதவர்கள் அல்லது படித்தும் மதிப்பெண்கள் பெற முடியாதவர்களுக்கு ஆசை வார்த்தைகளை கூட்டி தன் சொற்படி நடந்து கொண்டால் அவர்களுக்கு பணம் தருவதாகவும் அதிக மதிப்பெண்கள் வழங்கி அவர்களை வெற்றி பெற வைப்பதாகவும் ஆசை வார்த்தைகளை காட்டினார். அந்த ஆசை வார்த்தைக்கு மயங்கிய சில மாணவிகள் முக்கிய பிரமுகர்களுக்கு விருந்தளிக்க அழைத்து சென்றார். இதை அவர் ஒரு தொழிலாகவே செய்து வந்தார். அதே அவரின் நோக்கமாக இருக்கிறது. அப்படி ஒரு மாணவியிடம் நிர்மலாதேவி பேசிய ஆடியோ வெளியாகி தமிழ்நாட்டை பரபரப்பாக்கியது. அந்த ஆடியோ ஆதாரத்தின் அடிப்படையில் மாணவியின் பெற்றோர் போலீசாரிடம் புகார் அளித்தனர்கள். கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடந்த இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதில் பெரிய பெரிய தலைகள், அரசியல்வாதிகள், ஆளுநர் மாளிகையில் அதிகாரத்தில் இருப்பவர்கள் அனைவரும் தொடர்பு கொள்வதாக தெரிய வந்தனால் இந்த வழக்கை தமிழக அரசு சிபிசிஐடியிடம் ஒப்படைத்தது. இந்த வழக்கில் நிர்மலாதேவியை கைது செய்த காவல்துறையினர் அவரிடம் விசாரணை நடத்தினர். சிபிசிஐடி காவல்துறையினர் திருவில்லிபுத்தூரில் உள்ள மாவட்ட விரைவு மகளிர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து விசாரணை நடந்து வந்தது. விசாரணை முடிந்த நிலையில் நிர்மலாதேவி குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டார். அவரது தண்டனை விவரங்கள் விரைவில் அறிவிக்கப்படும் என்று கூறப்பட்டது. அந்த தண்டனை விவரம் நாளை அறிவிக்கப்படும் என்று நீதிமன்றம் கூறிவிட்டது. இந்த வழக்கில் பல்கலைக்கழகத்தின் உதவி பேராசிரியராக பணியாற்றி வந்த முருகன், ஆராய்ச்சி மாணவர் கருப்பசாமி ஆகியோர் கைது செய்யப்பட்டார்கள். மேலும் பலரின் சந்தேகங்கள் விசாரணைகள் இப்போது நடத்தப்பட்டது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகை சிபிசிஐடி காவல்துறையினால் திருவில்லிபுத்தூர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தாக்கல் செய்யப்பட்ட இந்த வழக்கு தொடர்ந்து பல கட்ட விசாரணை நடந்த பின் முடிவு தற்போது வெளியாகியுள்ளது. இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட உதவி பேராசிரியர் முருகன், ஆராய்ச்சி மாணவர் கருப்பசாமி ஆகியோர் இருவரின் மீதும் சுமத்தப்பட்ட குற்றங்களுக்கு அரசு தரப்பில் ஆவணங்கள் கொண்டு நிரூபிக்க தவறியதால் அவர்கள் விடுதலை செய்யப்படுவதாக தீர்ப்பளித்து நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஆனால் இந்த வழக்கில் முதல் குற்றவாளியாக நிரூபிக்கப்பட்ட நிர்மலாதேவி குற்றவாளிதான் என்று நீதிமன்றம் தீர்மானித்தது. நீதிமன்ற தீர்ப்பில் பேராசிரியர் நிர்மலாதேவி வழக்கில் ஐந்து பிரிவுகளின் கீழ் தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. அதன் விவரமானது முந்நூற்றி எழுபது ஒன்று பிரிவின் கீழ் ஏழு ஆண்டுகள் சிறை, முந்நூற்றி எழுபது மூணு பிரிவின் கீழ் பத்து ஆண்டுகள் சிறை, அஞ்சு ஒன்று ஏ பிரிவின் கீழ் ஐந்தாண்டு சிறை, அறுபத்தேழு ஐடிபி பிரிவின் கீழ் மூன்று ஆண்டுகள் சிறை, ஒம்பது ஐடிபி பிரிவின் கீழ் பத்தாண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இந்த தண்டனைகள் அனைத்தையும் ஏக காலத்தில் அனுபவிக்க வேண்டும் என்று தீர்ப்பில் கூறப்பட்டுள்ளது. இதனால் அதிகபட்சமாக பத்தாண்டு சிறை தண்டனை விதித்துள்ளது என்று எடுத்துக்கொள்ளலாம். மொத்தம் ரெண்டு லட்சத்து நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து நீதிபதி பகவதி அம்மாள் ஆணை பிறப்பித்திருக்கிறார். ஆனால் இதை எதிர்த்து நிர்மலாதேவி மேல்முறையீடு செய்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவர் வாயை திறந்து சில வார்த்தைகள் கூறினார். தனது தொழிலால் பயனடைந்தவர்களை, பலனடைந்தவர்களை, இன்பம் அடைந்தவர்களை சுட்டிக்காட்ட ஆரம்பித்தால் பல பிரபலங்கள், தலைவர்கள், மிகப்பெரிய அரசியல்வாதிகள், மிகப்பெரிய பதவியில் இருப்பவர்கள், ஆளுநர் மாளிகையிலிருந்து தலைமைச் செயலகம் வரை அவர் சுட்டிக்காட்டுபவர்கள் சிக்கலுக்குள்ளாவார்கள் என்று தெரிகிறது. அவர்களை பார்த்து மக்கள் சிரிப்பாக சிரித்து விடுவார்கள் என்ற ஒரு கவலை அவர்களுக்கு இருக்கிறது. நன்றி, வணக்கம்.